வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ராகு பெயர்ச்சி மே மாதம் நடக்கிறது. இதில் மகர ராசியின் பலன்கள் மற்றும் அவர்களின் ஜாதக பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தற்சமயம் ராகு பகவான் குரு பகவானுக்கு சொந்தமான மீனராசியில் சஞ்சரித்து வருகிறார். அவர் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று மாலை ஐந்து மணி எட்டு நிமிட நேரத்திற்கு சனி பகவானின் கட்டுப்பாட்டு அல்லது ஆளுகையில் உள்ள கும்பராசியில் பெயர்ச்சியாகி தனது பயணத்தை தொடர இருக்கிறார். ராகுவின் சஞ்சாரம் என்பது பொதுவாக ஒரு ராசியில் ஒன்றரை வருடங்கள் அல்லது பதினெட்டு மாதங்கள் பயணம் செய்வார். அதுபோல் கும்பராசியிலும் அவர் பதினெட்டு மாதங்கள் தனது பயணத்தை நீடிப்பார் என்று கருதப்படுகிறது. இதில் மகர ராசி மக்களின் பலன் சார்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ராகு பெயர்ச்சியாகி சஞ்சரிக்க இருக்கிறார். இங்கு ராகுவின் இருப்பு உங்கள் வார்த்தைகளில் உணர்ச்சியை தூண்டி அதிகம் பேச வைத்து சில நேரங்களில் அந்த வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும் வகையில் செயல்படுவார். மற்றும் மக்களை கவரும் அவர் உங்களின் கோபத்தையும் ஆதங்கத்தையும் ஆர்வத்தையும் தூண்டும் வகையில் பல விஷயங்களை நீங்கள் சொல்வீர்கள். இதன் மூலம் மகர ராசி மக்கள் சில நேரங்களில் தங்கள் வேலையை வெற்றிகரமாக முடிக்க முடியும் என்பதால் திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவீர்கள். இது உங்களுக்கு உதவும் வகையில் இருக்கும். உங்களை சுற்றி உள்ள மக்கள் மிகவும் தாங்கள் விரும்பும் விஷயங்களை அல்லது அவர்கள் விஷயம் விஷயங்களை சொல்வீர்கள். சில நேரங்களில் அன்பான கருத்துக்களால் மக்கள் மனதில் நீங்கள் இடம் பிடித்து வெற்றி பெறவும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமாக மகர ராசி மக்கள் தங்களின் கோபத்தில் அல்லது தங்களது கோபத்தை யாரிடமும் கசப்பான வார்த்தைகளையோ அல்லது எதிர்மறையான வார்த்தைகளையோ வெளிப்படுத்துவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் ராகுவின் பயிற்சி கால காலமான இந்த பதினெட்டு மாதங்கள் இதை தவிர்ப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். இல்லை என்றால் அது உங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும். காரணம், நீங்கள் நீங்கள் கூறும் வார்த்தைகள் மற்றும் தங்களின் செயல்பாடுகள் யாவும் சில நேரங்களில் உண்மையாகிவிடும். அது தவறான சூழலாக இருக்கிறது என்பதையும் மறக்க வேண்டாம். இதனால் மகர ராசி மக்களின் உறவுகளுக்கும் மற்றுள்ள அன்பர்களுக்கும் சில நேரங்களில் உங்களுடைய வார்த்தைகளும் செயல்பாடும் தீங்கு விளைவிக்கும் சூழல் இருக்கிறது. மற்றும் ராகுவின் சஞ்சாரம் போது தங்களின் உணவு பழக்கங்களில் மிகவும் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறேன். காரணம், மகர ராசி மக்கள் தங்களின் தவறான உணவு பழக்கத்தால் தங்களின் உடல்நலக் கோளாறுகள் அல்லது அது சார்ந்த உடல்நலக் குறைபாடுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதையும் மனதில் கொண்டு உங்களின் உணவு பழக்கத்தை நீங்கள் நன்மையாக சராசரியாக வைத்துக் கொள்வது அவசியமாகிறது. மகராசி மக்கள் தங்களின் செல்வங்களை குவிப்பது அல்லது சேமிப்பது சற்றே இந்த நேரத்தில் சவாலாக இருக்கும். இருப்பினும் நேரமும் தங்களின் அதீதமான முயற்சியும் இருந்தால் நீங்கள் உங்களின் பணம் மற்றும் சொத்துக்களை சேமிப்பதில் வெற்றி அடையலாம். ஆண்டின் தொடக்கத்தில் செவ்வாய் பகவானின் பார்வை மீது ராகுவின் எட்டாம் பார்வை இருப்பதால் மகர ராசி மக்கள் தங்களின் உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக ராகுவின் அதிர்ஷ்டங்களை பெற காளி மாதாவையும் துர்காதேவியும் வணங்கி வருவது நலமாக இருக்கும். மற்றும் உங்கள் குடும்ப பெண்களை, உறவுகளை, உறவு பெண்களை எக்காரணமும் யாரிடமும் பகவே மாட்டாது. அன்புடன் அவர்களுக்கு தேவையான உணவு செலுத்தி அவர்களின் ஆசீர்வாதம் பெறுவது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும். அதனால் நல்லதொரு ஆசீர்வாதம் கிடைக்கும். நலமாக வாழ்வில் முன்னேறுவீர்கள். பொதுவான தகவல் என்ற முறையில் பார்க்கும்போது ராகு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தவரை ராகு பகவான் மே மாதம் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் நுழைகிறார்கள். மேலும் இந்த ஆண்டு முழுவதும் அவர்கள் இருவரும் அதே இடத்துல இருப்பார்கள். ராகுவின் பலவீனத்தால் ஜாதகர் ஒருவரின் செயல்பாடுகளால் உருவாகும் உணர்வு மற்றும் உணர்ச்சிகளை தூண்டி ராகு செயல்பட வைப்பார். ஆகையால் நீங்கள் சில நேரங்கள் பொறுமையற்ற நிலையில் அவசரத்தில் எல்லா காரியத்தையும் செயல்பட அவர் தூண்டுவதால் அதற்கு தகுந்தவாறு நீங்களும் செயல்படுவீர்கள். அதில் நீங்கள் சிந்தனையோடு செயல்பட வேண்டும். இல்லை என்றால் ரத்தம் சம்பந்தமான நோய்கள், கோபம், குரோதம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீர் கோளாறுகள், வாகன விபத்து, அது சார்ந்த நோய்கள், பிரச்சனைகள், விபத்து, பெண்கள், அவர்கள் மூலம் சச்சரவுகள், முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, சர்க்கரை நோய், காது கோளாறு, இரவில் தூக்கமின்மை, குடலிறக்கம் மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான நோய்களை அடைந்து வெகு நாட்களுக்கு துன்பப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகவே ஜாக்கிரதையாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.